அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fans Kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே மூணே பொருள் மட்டுமே வச்சு ஈஸியாக பால் கடும்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பால் கடும்பு, மில்க் புடிங் எது வேணும்னாலும் சொல்லலாம். நம்ம ஆக்சுவலாக ரோட் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா டி நகர்லலாம் கடையில் பெரிய தட்டில் கொட்டி வச்சு கட் பண்ணி விற்பாங்க. இது இப்போ நம்ம வீட்டிலே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை லிட்டரு பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா நீங்கள் திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பால் கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இதில் ஒரு பத்து கிராமே நான் சைனா கிராஸ் சேர்த்துருக்கிறேன். இது ஒரு பத்து கிராம் எடுத்துக்கலாம். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம பவுடர் ஆக்கிக்கலாம். இது போல் பவுடர் ஆக்கிட்டு நம்ம செஞ்சோம்னா இது சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். பாருங்க, இது கொஞ்சம் நல்லா இது போல் பவுடர் ஆயிடுச்சு பாருங்க. இது போல் நீங்கள் செஞ்சீங்கன்னா இது சீக்கிரமாக கரைஞ்சிரும் பாலில். இல்லைன்னா கொஞ்சம் கரையிறதுக்கு டைம் எடுக்கும். பாருங்க, பால் நல்லா கொதி வருது. இதில் ஒரு அரை கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் கொதி வந்த உடனேயே நீங்கள் ஸ்டவ்வை நல்லா ஸ்லோ பண்ணிடுங்க. ஸ்லோ பண்ணிட்டு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. யூஸ்வல் எப்பவும் போல நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நான் பாதாம், பிஸ்தா, முந்திரி நட்ஸு சேர்த்துக்கிறேன். இது அந்த அளவுக்கு யாருமே சேர்க்க மாட்டாங்க. இது சேர்க்கும் போது இது கொஞ்சம் வாயில் ஆகப்படும் போது நல்லா டேஸ்டா ரிச்சா இருக்கும். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த சைனா கிராஸை நம்ம இதுல சேர்த்துக்கலாம். சைனா கிராஸ் கூட பாத்தீங்கன்னா யாருமே மிக்சி ஜார்ல சேர்த்துனா பவுடர் பண்ண மாட்டாங்க. நான் தான் கொஞ்சம் ஈஸியா இருக்கணுன்றதுக்காக பவுடர் பண்ணிருக்கேன். இது போல கடற்பாசியை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி சேர்த்தோம்னா இது சீக்கிரமாக கரைஞ்சி சீக்கிரமாக வெந்துடும். நம்ம அப்படியே சேர்த்தோன்னு வச்சுக்கோங்க, பால் திக்காயிரும். ஆனால் இதில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சைனா கிராஸோ கடற்பாசியோ நமக்கு சீக்கிரமாக கரையாது. அதனால நீங்கள் இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரமாக கரைஞ்சி வெந்து கரெக்டாக அந்த பாலுக்கு ஏற்ற மாதிரி திக்காயிடும். இது நல்லா திக்காயிடுச்சு. இந்த நம்ம இதுக்குள்ளே சேர்த்த இந்த சைனா கிராஸும் பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. இது நல்லா கரைஞ்சிருச்சான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா திக்கானவுடனே நீங்கள் பிளேட்டுக்கோ இல்லை டம்ளருக்கோ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, இதை முதல்ல நம்ம ஒரு டம்ளருக்கு போட்டு கொட்டிக்கலாம். இப்போ நம்ம மீதி இருக்கிறத ஒரு பவுல்லனா ட்ரேலனா இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தட்டில் நீங்கள் கொட்டிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா ஆறி செட் ஆகட்டும். செட் ஆன பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இது நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம்.
பாருங்க, இப்போ டம்ளரில் இருக்கிறதையும் நீங்கள் சைடில் ஃபுல்லாக இது போல் எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் நல்லா நீங்கள் எடுத்துக்கோங்க. மாஷால்லா, பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா டி நகர்லலாம் இது போல் செஞ்சு வச்சுருப்பாங்க. எனவே இது கொஞ்சம் நல்லா சூப்பராக வந்துடும்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே எவ்வளோ ஈஸியாக பால் கடும்பு வீட்டிலேயே செஞ்சிட்டோம். ஆக்சுவலாக இது ரோட் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நல்ல பியூர் ஒயிட்டான கலருக்கு இருக்கும். நம்ம மில்க் பவுட்ரு நட்ஸ் எல்லாமே சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால இது குல்ஃபி கலருக்கு எல்லோயிஷாக இருக்குது. ஆனால் நம்ம நார்மலாக செய்யக்கூடிய அந்த பால் கடும்பு மில்க் புடிங்கை விட இது நல்ல ரிச்சாக டேஸ்ட்டாக இருக்கும். முஸ்லீம் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நோம்பு டைம்லலாம் டெய்லியுமே வீட்டில் செய்வாங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.